25 வருஷம் கழிச்சு பழைய படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணா தியேட்டர்ல போய் அதை பார்த்து விசில் அடிச்சு கை தட்டுறதுக்கு பாசி என்ன படையப்பாவான்னு கேக்குறாங்க. ஒருவேளை காங்கிரஸ் பிச்சுக்கிட்டு விஜய் பக்கம் சேர்ந்து அது வேறவாயி இது நாரவாயின்னு திமுகவை திட்டி பேச ஆரம்பிச்சா எங்க கிட்டே உங்களை பத்தி சொல்றதுக்கு பல கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுது திமுக. armstrong படுகொலையில ஆரம்பிச்சு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வரைக்கும் திமுகவினுடைய தலைவலிக்கு பின்னாடி பல காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தது உண்மைதான் அப்படிங்கறத கச்சிதமா எடுத்து விடுமா திமுக. திமுக கட்சி வாயிலாவும் திமுக ஆட்சி வாயிலாவும் பல காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அடைஞ்ச லாபத்தை கலைஞர் பாணியில துண்டு சீட்டா வச்சிருக்கான் திமுக தலைமை. ஆக மொத்தம் காங்கிரஸ் மட்டும் விஜய் பக்கம் போச்சுனாக்கா களம் பலம் பெறும், மூன்று அணிகளும் ஈக்குவலா மோதும். அதிமுக பிஜேபி கூட்டணி திமுக மேல என்னவெல்லாம் குற்றச்சாட்டு வைக்குதோ அதே குற்றச்சாட்டை விஜய் காங்கிரஸ் அணியும் வைக்கும். எப்படியாவது காங்கிரஸை கொண்டு போய் விஜய் பக்கம் சேர்த்துடணும்னு சொல்லிட்டு பிஜேபி துடியா துடிக்குது. அதுக்கான அண்டர் கிரவுண்ட் வேலையை தனக்கு கை கடக்கமான காங்கிரஸ் தலைவர்கள் மூலமா ஆல்ரெடி பார்க்கவும் ஆரம்பிச்சிருச்சு. காங்கிரஸோட கூட்டு சேர்றதன் மூலமா பிஜேபியினுடைய பி டீம்னு தன்மேல ஊர்ந்திருக்கிற முத்திரையை விஜய் அழிச்சிடணும்னு பாக்குறாரு. அப்படியே காங்கிரஸோட தான் கூட்டு சேர்ந்தாலும் தனக்கு மறைமுகமா பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்க உதவிய நிறுத்திராதுன்னு நம்புறாரு. ஒருவேளை காங்கிரஸ் பிச்சுக்கிட்டு விஜய் பக்கம் போயிட்டா அவங்களுக்கு கொடுக்கறதா இருந்த சீட்டை தேமுதிகக்கும் ராமதாஸ் அணிக்கும் பிரிச்சு கொடுக்கலான்னு திமுக நம்புது. விசிகா வீறிட்டு இன்னும் 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்டா அதுக்கும் இது உதவுதுன்னு திமுக பலமா நம்புது. மதிமுகவும் கம்யூனிஸ்டும் சொன்னதை கேட்கிற செல்ல பிள்ளைகள் சீட்டோட சேர்ந்து அவங்க கேட்டதையும் கொடுத்துட்டா அவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்புது திமுக. ஒருவேளை கூட்டணியில மாற்றம் வந்தா சிறுபான்மை கட்சிகள் தன் பக்கமே இருக்குமா இல்ல மாறி விஜய் பக்கம் போயிடுமா அப்படிங்கிறது தான் திமுக முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆகக்கூடி 2026 தேர்தலுடைய கேம் சேஞ்சரே காங்கிரஸ் தான். கூட்டணி மாறுறதும் அவங்களுக்கு புதுசு இல்ல, கால வாடுறதும் அவங்களுக்கு பெருசு இல்ல.